வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு திட்டமிட்டபடி நடக்கும் என்று உயர்நீதிமன்றம் திடீரென தீர்ப்பு வழங்கியிருக்கு. நாளை மறுநாள் திட்டமிட்டபடி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடைபெறும் என்று உயர்நீதிமன்றம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு ஒத்திவைக்கப்பட மாட்டாது, போட்டித் தேர்வை தள்ளி வைக்கும்படி உத்தரவிட முடியாது என்று உயர்நீதிமன்றம் திடீரென இந்த தீர்ப்பை ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு சாதகமாக அமைந்துள்ளது. ஸோ ஆஸ்பிரன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேற்றே ப்ரெஸ் ரிலீஸில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கண்ணீரும் சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. எங்களுக்கு சிலபஸ் அதிகப்படுத்தியிருக்கீங்க, அதனால் எங்களுக்கு தேர்வே வேண்டாம்னு நான் சொல்லலை, அனுவல் பிளானரில் இருக்கிற மாதிரியாவது தேர்வை மாற்றி கொடுங்க, கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்தா நல்லாயிருக்கும் படிக்க அப்படின்ட்டு நிறைய தேர்வர்கள் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுட்ருக்காங்க. சிஎம் செல்லுக்கு மனுக்கள் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ இந்த உயர்நீதிமன்றத்தில் போட்ட வழக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த உயர்நீதிமன்றத்தில் போட்ட சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெறக்கூடிய வழக்கு வந்து ஒரு வழக்கு தள்ளுபடி ஆயிடுச்சு, மீதி வழக்குகள் எல்லாமே இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வழக்கினுடைய தீர்ப்புகள் எல்லாமே மாலை வரை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திட்டமிட்டபடி ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டபடி நாளை மறுநாள் 100% PGTRB exam நடக்கும் அப்படின்றது இவங்க இதிலேருந்து தெளிவாக கொடுத்துட்டாங்க. திட்டமிட்டபடி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடைபெறும் என்று உயர்நீதிமன்றம் தேர்வை சொல்லியிருக்கு. போட்டித் தேர்வை தள்ளி வைக்கும்படி உத்தரவிட முடியாது என்றும் உயர்நீதிமன்றம் குறிப்பாக சொல்லியிருக்கு. புதிய பாத திட்டத்தின்படி தேர்வு என அறிவிக்கப்பட்டுள்ளதால் தேர்வுக்கு தயாராக முடியவில்லை என மனுதாரர் தரப்பிலையும் போட்டிருக்காங்க. நாளை மறுநாள் திட்டமிட்டபடி தேர்வு நடைபெறும் உயர்நீதிமன்றம் இந்த அறிவிப்பை போட்டிருக்காங்க. 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் தேர்வு எழுதுறாங்க. அவங்களுக்கு உண்டான OMR sheets எல்லாமே அங்கங்கே கொண்டு போய் நாங்கள் வச்சுட்டோம். அதனால் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமை போஸ்ட்போன் எல்லாம் பண்ண முடியாது எங்களாலலாம் அப்படின்ட்டு TRB தரப்பில் மனுக்கள் எல்லாமே கொடுத்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டபடி தேர்வு நடக்கும் அப்படின்றத ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற சொல்கிறா. ஸோ ஆஸ்பிரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய படிக்கிற இதை வேகத்தை கூட்டிக்கோங்க. கண்டிப்பாக வரும் ஞாயிற்றுக்கிழமை PGTRB தேர்வு நடைபெறும் என்பதை நாம் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஸ்பிரன்ஸுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா TRB செயல்படலை அப்படின்றதையும் நாம் சொல்லலாம் ஒரு விஷயத்த. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சிலபஸை முடிக்காமல் இருக்காங்க, படிக்காமல் இருக்காங்க, கால அவகாசம் கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் ஸ்டாப்பு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் சொல்லிட்டாங்க.
ஸோ TRB சைட்லேருந்து என்ன தான் முடிவெடுக்கிறாங்க அப்படின்றது இன்னமும் நமக்கு வந்து கிளாரிஃபிகேஷன் வரல. எக்ஸாம் வந்து ஸோ கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி கோர்ட்டோடைய உத்தரவே பிறப்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரால் சிலபஸை முடிக்காத போயிட்டு எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிறதுக்கும் நிறைய பேராக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய சிலபஸ் எல்லாமே சேஞ்சஸ் பண்ணி ஸோ எக்ஸாமில் சரிவர மதிப்பெண்களை பெறாததுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்றத நம்ம முன்கூட்டியே சொல்லலாம். ஏன்னா சிலபஸ் சேஞ்ச் ஆனதுனாலேயே வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் நிறைய பேரால் பழைய சிலபஸே வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல. புது சிலபஸை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குது, அதையும் கம்ப்ளீட் பண்ண முடியல. இப்படி வந்து அவங்க நாளுக்கு நாள் வந்து வேதனைக்குள்ளாகிறாங்க. கண்டிப்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பாக விரைவில் வெளியிடுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ PGTRB vacancies வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தணும்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. நிச்சயமாக அதுக்குண்டானதாவது நடக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.